ஒரு திரைப்படத்துல பாடல் எழுதுறதுக்காக கவியரசர் அழைக்கப்படுறார். கம்போசிங் ரூம்ல டைரக்டர், மியூசிக் டைரக்டர், உதவி இசையமைப்பாளரா இளையராஜா இவங்க எல்லாருமே உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ கவியரசருக்கு அந்த டியூனை சொல்றாங்க. இளையராஜாவுக்கு இந்த டியூனுக்கு கவியரசர் எப்படி பாடல் எழுத போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுல ஒரு பேர் ஆர்வம். ஏன்னா இதே டியூனுக்கு ஒரு கன்னட கவிஞர் ஏழு நாளா பாடல் வரிகளை பிடிக்க முடியாம பல கிலோமீட்டர் நடந்து திரிஞ்சதை அவர் கண்ணார பார்த்திருக்கிறாரு. அதனால கவியரசர் இந்த பாட்டுக்கு எப்படி எழுத போறாரு, ரொம்ப சிக்கலான ஒரு டியூன் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு பரீட்சை மாதிரி கவியரசருக்கு வைக்கப்பட்ட ஒரு தேர்வுன்னே சொல்லலாம். அதை எப்படி ஹேண்டில் பண்ணாரு, இது என்ன படம், அந்த சுவாரஸ்யமான பாடல் என்ன, இந்த பாடலை எழுதும் போது கவியரசர் பண்ண சுவாரஸ்யமான சம்பவம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, இது என்ன படம் அப்படின்னா பொண்ணுக்கு தங்க மனசு அப்படிங்கிற அந்த படத்தோட பேரு. இந்த படத்தை இயக்குனது தேவராஜ் மோகன். இந்த ரெட்டையர்கள், இந்த ரெட்டையர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா குறைந்தபட்சத்துல தரமான படம் இயக்குறதுல ரெண்டு பேரும் கில்லாடிகள் அப்படின்னு சொல்லலாம். சில படங்களை உதாரணம் சொல்லணும்னா உங்களுக்கு வந்து அவரை பத்தி புரியும்னு நினைக்கிறேன். ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறது, இந்த படங்கள்லாம் இவங்க தான் இயக்குனாங்க. ரொம்ப குறிப்பா அன்னக்கிளி அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கும் பொழுது இளையராஜா அறிமுகம் செய்ததே இந்த தேவராஜ் மோகன் தான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இயக்குனர் தான் இந்த இயக்குனர். பி மாதவன் அவருடைய தயாரிப்புல ஒரு படத்தை இயக்குறாங்க. அந்த படத்துக்கு பேரு பொண்ணுக்கு தங்க மனசு. இசை யாருன்னா ஜி கே வி அப்படின்னு அழைக்கப்படுகிற ஜி கே வெங்கடேஷ் அவர்கள் தான் இசையமைப்பாளரா இதுல வந்து பணியாற்றுகிறார். அப்படி இந்த படத்துக்கு அவங்க பணியாற்றும் பொழுதுதான் பாடல் கம்போசிங்கிற்காக கவியரசரை வரவழைக்கிறாங்க. வரவழைத்து இப்ப என்ன சுச்சுவேஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கவியரசர் அங்க உட்காரும் பொழுது இந்த பாடலுக்கான சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, ஒரு கதாநாயகன் வந்து ஒரு வீட்டுல வாடகைக்கு குடியிருக்கிறார் மொட்டை மாடியில. கதாநாயகி அந்த வீட்டு ஓனருடைய பொண்ணு. ஒரு நாள் மழை வர்ற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு காயப்பட்ட தன்னுடைய துணியெல்லாம் எடுக்கிறதுக்காக கதாநாயகி மொட்டை மாடிக்கு வர்றாங்க. அதே நேரத்துல ஹீரோவும் தன்னுடைய துணிகளை காயப்பட்டிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே மழை வருதே நனைஞ்சு போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்து துணி எடுக்கிறதுக்காக பக்கத்துல பக்கத்துல வர்றாங்க. அப்போ பார்த்து திடீர்னு பயங்கரமான இடி மின்னல் மழை ஆரம்பிக்குது. அந்த இடியில பயந்து போன ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதுதான் சுச்சுவேஷன், இந்த சுச்சுவேஷனுக்கு பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சுச்சுவேஷனை டைரக்டர் சொன்ன உடனே இப்போ கவியரசரங்க வந்து வழக்கமா அவர் வந்து பாடல் எழுதும் போது ஒரு சிகரெட் பிடிச்சபடி அவர் வந்து கேட்பாராம், ரொம்ப கேர்லெஸ் தான் கேட்பாராம், அதாவது கவனிக்கிற மாதிரியே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாங்க. இந்த சம்பவத்தை பதிவு பண்ணது திரு இளையராஜா தான் பதிவே பண்ணியிருக்கிறார். இந்த நேரம் அவர் அந்த இடத்துல உட்கார்ந்து இளையராஜா வந்து கவியரசரை ஒரு ஹீரோ மாதிரி இவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு, எப்படி இந்த பாடல் எழுதுவாரு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறாராம். அப்போ இந்த சுச்சுவேஷன் சொன்ன உடனே கவியரசர் சிகரெட்டை பிடிச்சிட்டு ஆஸ்திரேலியால துப்புறாராம். இளையராஜா என்ன சொல்றாருன்னா, இந்த சுச்சுவேஷன் அவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு கவியரசர் துப்புனாரா இல்ல சிகரெட்டுக்காக துப்புனாரா அப்படிங்கிறது தெரியலன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே பதிவு பண்றாரு. இளையராஜா அவர்களுக்கு கவிஞர் எப்படி பாடல் எழுதுவாரு அப்படிங்கிறத பத்தி நேர்ல பார்க்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேரார்வம். அது மட்டும் இல்லாம இந்த பாடல் எப்படிப்பட்டது அப்படின்னா, இதே ஜி கே வி அவர்கள் கன்னடத்துல ஒரு படம் பண்றாரு. அந்த படத்துல ஹீரோ வந்து ராஜ்குமார். அந்த படத்துக்காக ஒரு டியூனை போடுறாங்க. அந்த டியூனுக்கு பாடல் எழுதுறதுக்காக ஒரு மிகப்பெரிய கவிஞர் ஒருத்தரை அங்க கமிட் பண்ணி அவங்கள வர வைக்கிறாங்க. வர வைக்கும் பொழுது அங்க வந்து ஸ்வாகத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல்ல செவன்த் ஃப்ளோர்ல ரூமை போட்டு அங்க கம்போசிங் நடக்குது. இந்த டியூன் எப்படிப்பட்டதுன்னா, இந்த டியூன்ல வந்து எங்கேயுமே ஒரு வார்த்தைகள் முடியாம சரளமா அப்படியே போய்கிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டியூனை வந்து ஜி கே வி மிக அற்புதமாக போடுகிறார். அந்த படத்திலேயே உதவி இசையமைப்பாளரா இளையராஜா அவர்கள் பணியாற்றுகிறாங்க. அந்த டியூனை வாங்கிக்கிட்டு செவன்த் ஃப்ளோர்ல இருந்து அந்த கவிஞர் டியூனை வாங்கிக்கிட்டு அதை அப்படியே அசை போட்டுக்கிட்டே கீழே நடந்து சிக்னல் வரைக்கும் நடப்பாராம். ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஏழு நாள் அந்த டியூனுக்கான வரிகளை பிடிக்க முடியாம அங்க நடப்பாராம், இங்க நடப்பாராம், உட்காருவாராம், பயங்கரமா சிந்திச்சுட்டே இருப்பாராம். வரிகளை பிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. இதை கண்ணால பார்த்துட்டே இருந்திருக்காரு இளையராஜா அவர்கள். அப்படி ஏழு நாள் கழிச்சு ஒரு வழியா இந்த பாடலுக்கான ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு டியூனு அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒத்துக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு அந்த கவிஞர் இந்த பாடல் வரிகளை எழுதி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்கள் அவர் கண்ணால பார்த்த இந்த விஷயத்தினால இதே டியூனை தமிழ் படத்துக்கு பொண்ணுக்கு தங்க மனசு அப்படிங்கிற அந்த படத்துல ஜி கே வி அவர்கள் பயன்படுத்துறாரு. பயன்படுத்தும் போது ஏற்கனவே உள்ள அனுபவம் மாதிரி கவியரசர் திக்கி திணற போகிறாரா, இல்ல வந்து தன்னுடைய அனுபவத்தை பயன்படுத்தி ரொம்ப எளிமையை எழுத போறாரா, இது எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாராம். இப்போ இந்த டியூனை ஆஹ் இளையராஜா தான் சொல்லிட்டு டியூனை ஒருத்தரப்ப கவிஞருக்கு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இளையராஜா தன்னானே போட்டுட்டு அந்த டியூனை சொல்றாராம். ஒரு முறை ரொம்ப கவனிக்காத மாதிரியே கேட்டுட்டு இருந்த கவியரசர் இன்னொரு திருப்ப சொல்லு அப்படின்னு சொல்றாராம். இளையராஜா அவர்கள் அந்த டியூனை மறுபடியும் அவர் பாட ஆரம்பிக்கிறாராம். பாட ஆரம்பிக்கும் போதே வார்த்தைகள் சரளமா வந்து விழுந்திருக்குது. அந்த பாடல் என்ன பாடல் தெரியுமா?
தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாலாட்டுதே.
டியூனை கேட்ட கவியரசர் கொஞ்சம் கூட யோசிக்காம தேன் சிந்துதே வானம் அப்படின்னு வரிகளை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். சொன்ன உடனே என்னது டக்குன்னு சொல்லிட்டாரு, இதை உட்காருமா அப்படின்னு இளையராஜா பாடி பார்த்திருக்கிறாரு. அவ்வளவு அழகா அந்த மீட்டர்ல உட்கார்ந்துருக்குது. இப்போ அடுத்த வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு, உனை என்னை தாளாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க, பன்னீரில் ஆடும் செவ்வாழை கால்கள் பனிமேடை போடும் பால்வண்ண மேனி, பனிமேடை போடும் பால்வண்ண மேனி கொண்டாடுதே சுகம் சுகம் பருவங்கள் வாழ்க, தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாளாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க, வைதேகி முன்னே ரகுவம்ச ராமன் விளையாட வந்தான் வேறென்ன வேண்டும், சொர்க்கங்களே வரும் தரும் சொந்தங்கள் வாழ்க, தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாளாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க, கண்ணோடு கண்கள் கவி பாட வேண்டும், கையோடு கைகள் உறவாட வேண்டும், கண்ணங்களே இதம் பதம் காலங்கள் வாழ்க, தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாளாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. இந்த பாடல் வரிகளை இப்படி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள எழுதி கொடுத்திருக்கிறார் கவியரசர் அவர்கள்.
இளையராஜா அவர்களுக்கு இந்த மேஜிக் கவியரசர் வந்து அப்படி ஒரு திரும்ப ஒரே முறை டியூனை கேட்டுட்டு அடுத்த முறை கேட்கும் பொழுதே அவர் வந்து சரளமா அப்படியே வார்த்தைகளை தூக்கி வீசி இருக்கிறாரு. இதை கேட்ட எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு சந்தோஷம், ஆச்சரியம். இந்த சுச்சுவேஷன் வேணா ரொம்ப மோசமா இருந்திருக்கலாம், அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு கொடுக்கப்பட்ட டியூனுக்கு ஒரு இலக்கிய தரத்துல ஒரு பாடலை கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் கேட்கும் பொழுது ஒரு அழியாத சாகாவரம் பெற்ற பாடலா மாறி இருக்கு அப்படின்னா அது கவியரசர் கண்ணதாசன் படைப்பு மட்டும்தான் அப்படின்னு நம்ம மாறுதட்டி கொள்ளலாம். கவியரசர் கண்ணதாசன் காலம் நமக்கு கொடுத்த கொடை. கவியரசரை பத்தி இன்னும் சொல்லும்போது அவரு ஒரு முறை கூட பேனாவால யோசிச்சு எழுதவே மாட்டாரா பாடல் வரிகளை, கவிதைகளை, அவருடைய நூல்களை. அதாவது சரளமா அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாராம் நான் ஸ்டாப்பா. இன்னைக்கெல்லாம் வந்து நம்ம யூடியூப்ல ஏதாவது பிளே பண்றோம் இல்லையா, பிளே பண்ணா ஆல்ரெடி ரெக்கார்டர்ல இருக்கிறதுல போயிட்டே இருக்கும். அதே மாதிரி கவியரசிட்ட ஒரு விஷயத்த வேணும்னு சொல்லிட்டா, அந்த சுச்சுவேஷனை சொல்லிட்டா அப்படியே உள்ளுக்குள்ள இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி தான் வாயிலேருந்து அவருடைய மனதுல திங்க் பண்றதும் அப்படியே வெளியில வர்றதுக்குமான அந்த நேரம் தான் ஆகுமா, அப்படியே கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே கேட்கறதுக்கே மிகப்பெரிய வியப்பா இருக்குது. இந்த மாதிரி ஒரு கவிஞன், ஒரு பேர் அறிஞர, பேர் ஆசான, பெரும் புலவரை இந்த தமிழ் சமூகம் இருந்தது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமையாக இருக்கிறது. அவர் வாழ்ந்த காலத்துல அவருடைய அடையாளங்கள் இன்னும் அவர் வந்து வாழ்ந்த வீடு, அவருடைய இடங்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய படைப்புகள், இது எல்லா கூடயும் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய நமக்கு பெருமையான விஷயம் நண்பர்களே. இன்னும் கவிஞர் கண்ணதாசன் அவருடைய பாடல் பிறந்த கதைகளாகட்டும், அவருடைய புத்தகங்களாகட்டும், அது இல்லாம அவர் இந்த சினிமா துறையில செய்த சம்பவங்கள், அவர் பற்றிய சுவாரஸ்யமான கதைகள், இது எல்லாமே நமக்கு வந்து மிகப்பெரிய வியப்பு மேலிடுகிறது. கவியரசரை பத்தி தெரிஞ்சுக்கிறதே நமக்கு மிகப்பெரிய சுவையான விஷயமாக இருக்குது இல்லையா? அதனாலதான் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான வீடியோக்கள் பதிவேற்றம் பண்ணலாம். தொடர்ச்சியாக இன்னும் கவியரசரை பத்தி தெரிஞ்சுக்குவோம். நான் உங்கள் ஆர் சஜா. நன்றி, வணக்கம்.